ஃபூலிஷ்னஸ். கான்ஸ்டபிள், தலையிலிருந்து கால் வரைக்கும் உள்ள நீளத்தை அளங்க.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட வரீங்களா?
Okay, excuse me. என்ன?
ஒருத்தனை தாழ்த்தி பேசுற குணம் உன் ரத்தத்திலே இருக்குல்ல. நீ கான்ஸ்டபிள் என்ன கூப்பிடுறது எனக்கு பிடிக்கல.
கேரளா கிரைம் பிரான்ச்ல நீ கான்ஸ்டபிள், நான் இன்ஸ்பெக்டர்.
அது அங்க, இங்க அப்படி கூப்பிடணும்னு அவசியமே இல்லை.
இருக்கிறத சொல்றதுக்கு நான் யாருக்கும் பயப்பட வேண்டாம். உன்னுடைய காம்ப்ளெக்ஸ் என்ன ஆனாலும் பரவாயில்ல. பிகாம்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆன நானும் டிகிரியில ஃபெயில் ஆன நீயும் ஒன்னாக முடியாது.
டேய், சிஐடியில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சிஐடி, ஃபெயிலான சிஐடின்னு ஒன்றும் இல்லை. சிஐடினா எல்லாரும் தான். இதுக்கு மேலே என்ன தரக்குறவா பேசுனேன்.
அப்படித்தான் பேசுவேன். நீ கான்ஸ்டபிள், டியூட்டி ஃபர்ஸ்ட், புரியுதா?
ம், ம்.
வாசப்படியில சந்தேகப்படும்படியா ரத்தக்கரை ஒன்று இருக்கு சார். அது இன்னொரு துப்பு சார். பிளட் டெஸ்ட் பண்ண லேபுக்கு அனுப்பியிருக்கோம் சார்.
அனுப்புங்க, ஆனா அது எங்களுக்கு தேவையில்லை. துப்ப கண்டுபிடிக்கவும் கேஸை க்ளோஸ் பண்ணவும் எங்களுக்கு ஸ்டேட் போலீஸோட துணை தேவையில்லை. உங்களால முடியாததுனால தானே எங்களை கூப்பிட்டுருக்காங்க.